அப்படி யாரையுமே நான் இதுவரையிலையும் பார்க்கல. எந்த வயசுக்கு நான் பார்த்ததே இல்லை, எதுவுமே நடந்ததில்லை. இந்த வந்ததெல்லாம் விலைவாசிகளும் அதுவும் இதுவும் பார்க்கறதுக்கு.
அந்த புழுவு நான் அப்படி செய்கிறோம் அப்படி செய்கிறேன் புழுவுக்காக தான் ஒன்று செய்ய நடைமுறைக்கு வர இல்லை.
எங்களால் இப்போ எந்த பிரயோசனமும் இல்லை. புதுசாக நாங்கள் போராளி கட்சியை முன்னாள் போராளிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம்.
இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும் கட்டாயம். அதான் எல்லாரும் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க கட்டாயம்.
இளமாக்கள் இவங்களெல்லாம் மாற்றணும், அடியோட மாற்றி புதுக்க புது ஆள் போடுவோம்.
புதுசா ஒருத்தர்
போட்டால் அவனுக்கு பிரச்சனை இல்லை. இவங்களை என்ன காசை பண்ணி கொண்டு தந்தை பிள்ளைகளும் தந்தை ஆக்களும் லண்டன் America அதுகளுக்கு போயிருக்கனே ஒழிய வேறு ஒன்றும் இல்லையே. ஆக்களுக்கு என்ன கிடக்கு?
வைத்தியசாலை முறைகேடுகளை வெளிப்படுத்திய Dr.Archchuna அரசியலுக்கு வரப்போவதாக கூறியுள்ளார். இப்போதுள்ள அரசியல் கட்சிகள் எதுவுமே மக்களுக்கு எதையும் செய்யவில்லை என்றும் அவர் கூறுகிறார். ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து ஏதாவது நடக்குமா என்று காத்திருந்து காத்திருந்து ஏமாற்றம் அடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த வகையில் மக்களின் எதிர்பார்ப்பை அரசியல் கட்சிகள் நிறைவேற்றவில்லை என்பது அவரது கூற்று. மக்களும் அப்படித்தான் நினைக்கிறார்களா, அல்லது தாம் வாக்களித்த அரசியல் கட்சிகளின் அரசியல்வாதிகள் தமது பதவி காலத்தில் மக்களுக்கு தேவையானவற்றை செய்துள்ளார்கள் என்று மக்கள் கருதுகிறார்களா, அல்லது Dr.Archchuna கூறுவது போல மக்களின் எதிர்பார்ப்பை அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல்வாதிகள் நிறைவேற்றவில்லை என்று மக்கள் கருதினால் Dr.Archchuna போன்ற படித்தவர்களை கொண்ட ஒரு குழுவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்களா? இந்த விஷயத்தில் மக்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு தாய்நாடு யூடியூப் சேனலின் சார்பில் தமிழ் மக்களில் சிலரை சந்தித்து கேட்டு பார்த்தோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்ல.
ஓகே, என்னன்னா இப்போ வந்து நீங்க ஓட் பண்ணுவீங்க தானே?
ஓ,
இப்போ நீங்க ஓட் பண்றவங்க எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு உங்களோட ஆசைகளை வந்து நிறைவேற்றலை என்று சொல்லி டாக்டர் வைத்தியர் அர்ஜுனா சொல்லியிருக்கிறார். அது உண்மையா?
நம்மளோட ஆசைன்னு சொன்னா
இப்ப நீங்க ஓட் பண்ணிருப்பீங்க இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி, அதெல்லாம் வந்து நிறைவேறினதா இப்ப உள்ள அரசியல் கட்சிகள் மூலமா?
ஓ எப்பயுமே நிறைவேறினது கிடையாது. இப்போ மட்டுமில்லை, எப்பயுமே.
அப்போ ஓகே, இப்ப நிறைவேற இல்லை தானே? இப்ப நீங்க வந்து படிச்ச ஒருத்தர் வந்து அரசியலுக்குள்ள போனா அவங்களுக்கு நீங்க வாக்களிப்பீங்களா?
படித்தாக்கள் ஒரு ஆள் வந்தால் வாக்களிக்கலாம் தானே. அவங்க இப்போ புதுசாக ஒரு ஆளை போடுறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ஓகே.
ஓகே.
புதுசாக ஒரு ஆள் வருகிறதுன்னு சொன்னால் சரியான சேவைகள் சரியாக செய்வாங்கன்னு சொன்னால் இப்போ விலைவாசிகள்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ சரியான முறையில் கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் அந்த திட்டத்துக்கு நாங்கள் ஓகே. யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஓ,
அடுத்து நம்ம யாரும் வர இயலாது. வேறு என்ன அவங்கள ஒரு ஆள் தான் வரலாம் பெரும்பான்மையாக. அதில் ஒரு படித்தால் வருகிறதா இல்லை இருக்கிறாக்கள் எல்லாரையும் மாற்றி படித்த எல்லாம் படித்த மட்டம் போடுறதா இருந்தாலும் நாங்கள் ஓகே.
அதுக்கு ஓகே.
இப்ப வந்து என்னன்னா, இப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்க ஓட் போட்டு ஓட் போட்டு ஏமாந்து தான் போறீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த தடவை ஓட் பண்ணினா வந்து ஏதாவது மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் நடக்கணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ படித்தாக்கள் அப்படி போட்டு மாற்றங்கள் நடந்தால் ஓகே.
இப்ப வைத்தியர் அர்ஜுனா வந்து பாராளுமன்றத்துக்கு போறார், படிச்ச ஒருத்தர், அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
படித்தாக்கள்னு சொன்னால் செய்வா, ஒரு வேண்டிய அளவுக்கு செய்வா, அது பிரச்சனை இல்லை. அது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படித்தாக்கள் தானே யோசித்து மக்களுக்கு அப்படி இப்படி என்று பார்க்காம இருக்கு. எல்லாரும் சரிசமமாக பார்த்து சரியான சேவைகளை செஞ்சாங்கன்னு சொன்னால் திருப்பி திருப்பி வாரத்துக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அது ஓகே.
இப்ப நீங்க இப்போ வாக்களிக்கிறது வந்து இப்ப வரைக்குமே அந்த நிறைவேறலை. இப்ப எல்லாருமே அந்த ஒரு குற்றச்சாட்டை தான் சொல்றாங்க. நாங்க ஒண்ணு எதிர்பார்த்த அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிப்போம், ஆனா அவங்க வந்து தாங்க சொன்னதை வந்து இது வரைக்கும் காப்பாத்த இல்ல, செஞ்சு தரையில அப்படிதான் சொல்றாங்க எல்லாருமே. இப்ப இந்த முறையுமே வந்து மக்கள் நம்பி what பண்ணும்போது திடீரென்னு அந்த இது இன்னும் மறுபடியும் நடக்கலை என்று சொன்னா என்ன மாதிரி இருக்கும்?
அது ஏமாற்றத்தை தடையலாம். வேறு நம்ம அதில் எந்த இது முடிவும் எடுக்க இயலாது. அது அவங்க எடுக்கிறது தான் முடிவு. நாம் ஏமாற்றம் தான், அவ்வளவுதான். நம்ம நம்பி போடுவோம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க மக்கள் நம்மளை நம்பி எல்லாம் செஞ்சிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க நம்பிக்கையை பலப்படுத்தணும், அவ்வளவுதான்.
அவங்களும் ஆனா இப்ப அப்படி எந்த அரசியல்வாதிகள் நீங்க பார்த்தது இல்லையா?
அப்படி யாரையுமே நான் இதுவரையிலையும் பார்க்கல. எந்த வயசுக்கு நான் பார்த்ததே இல்லை, எதுவுமே நடந்ததில்லை. இந்த வந்ததெல்லாம் விலைவாசிகளும் அதுவும் இதுவும் பார்க்கறதுக்கு
சொன்னதை செஞ்ச அரசியல்வாதிகள் யாருமே இல்ல.
யார் இருக்கா? யாரும் இல்லை. எனக்கு இல்லை,
ஓட் போட முதல்ல ஒரு வார்த்தை, ஓட் போட்டா பிறகு வேற மாதிரி.
அப்படிதான் இருக்கு. இதை நீங்கள் சொல்கிற வேலை போட்டு பார்ப்போம்.
இவருக்கு போட்டு இவர் நல்லது செஞ்சாலும் எங்களுக்கு ஓகே தான்.
ஓகே ஓகே, யார் என்ன செஞ்சாலும் நாட்டுக்கு நல்லது செஞ்சா சரி. நமக்கு இப்போ தனிப்பட்ட ரீதியாக இனங்கண்டு யாருக்கும் யாரும் உதவி செய்ய இயலாது.
இப்போ உங்களுக்கு அவர் தனியா வந்து நல்லது செய்யணும்னு இல்ல.
அப்படி செய்யலையே. நாட்டுக்கு நல்லது செஞ்சால் எல்லாருக்கும் நல்லது தானே, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, அப்ப அவர் அரசியலுக்கு வந்தா நீங்க ஓட் பண்ணுவீங்க.
ஓகே ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை, செய்யலாம்.
நன்றி ஐயா.
நன்றி.
வணக்கம் அம்மா.
ம்.
ஓகே, இப்ப நீங்க வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்து வாக்களிச்சிருப்பீங்க தானே?
ஓ,
அவங்கெல்லாம் வந்து நாடாளுமன்றத்துக்கு போனா பிறகு வந்து நீங்க வாக்களிச்சதுக்கானதெல்லாம் நிறைவேறல வந்து வைத்தியர் சொல்றாரு. சோ அது வந்து உண்மை அப்படியா? நடக்கலையா? ஒண்ணும்
அப்படி கொண்டு நடக்கல எங்கட பக்கம்.
ஒரு நல்லதும் இன்ன வரைக்கும் நடக்கல.
நல்லதும் இன்னும் நடக்கல. இந்த பாதை இல்லாமல் எத்தனையோ வருஷ கணக்காக எங்களை காணி சொந்த காணிக்கு பாதை எடுக்க இல்லாமல் இருக்கிறோம். அப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
அதுவே இன்னும் இப்ப வந்து இப்போ அவங்க ஓட் கேட்க முதல் வந்து ஒண்ணுக்கு
அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம்னு சொல்லுவேன் நான். ஆனால் ஒன்றுமே எங்கட மங்குப்பானுக்கு ஒன்றுமே செய்கிறேன் இல்லை.
ஒண்ணு நீங்க இங்கே யாழ்ப்பாணமா?
மங்குப்பா.
ஓகே. இப்ப வந்து அவங்க வந்து இப்ப வாக்களிக்க போறீங்க தானே இந்த முறை. ஸோ இந்த முறை சரி ஏதாவது நல்லது நடக்கும்.
ம். வந்து புழுவு நாம் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் புழுவுக்காக தான் ஒன்று செய்ய நடைமுறைக்கு வர இல்லை.
இப்ப படிச்ச ஒருத்தர் வந்து நாடாளுமன்றத்துக்கு போனா செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
படித்தவனண்டா யோசிச்சு செய்கிறது அது இன்னும் எனக்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மங்கு தீ பாதிக்கு
நடந்தா நல்லா.
நடந்தால் நல்லது.
அப்ப
ரோட்டுகளெல்லாம் பழுதாக கிடக்கு. அதுக்கு ஒன்றுமே இன்னும் நடவடிக்கை பாறை இல்லாததுக்கு பொலிசுக்கு போனாலும் பொலிசு சொல்லுது அதுக்கண்டு ஆக்கள் இருப்பினும் கதையும் கண்டா. ஆனால் ஒரு தரும் அதை செய்ய மாட்டுறதே இல்லை. அந்த எலெக்ஷன் இது வந்தால் தான் நாங்கள் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் பாய் சொல்லு தான் நடைமுறைக்கு வரையில்லை.
அப்போ எலெக்ஷன் வந்து இப்போ நாடாளுமன்றத்துக்கு போனாங்கன்னு சொன்னா இப்ப படிச்ச ஒருத்தர் வந்து உங்களுக்காக குரல் கொடுப்பார் தானே?
ம் ம்
ஸோ படிச்ச ஒருத்தருக்கு நீங்க வாக்களிப்பீங்க அப்படியா?
ம் ஓ, அப்படி என்ன நல்லா செய்து நம்மண்டா வாக்களிப்போம். நாங்கள் இல்லாததுக்கு நடுக வேலைக்கு கொண்டு தான் இருக்கிறோம். தீக்கு போகிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் உடனே போய் நாங்கள் அந்த வாக்காளர் அட்டை போமுக்கு நாங்கள் சைன் வை அந்த இது புள்ளடி போடுறோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனா நீங்க வாக்களிச்சு முந்த நடக்கணும்னு எதிர்பார்க்கறது வந்து நடக்கலைன்ற குற்றச்சாட்டு உண்மைதான்.
ஓ ஓ ஓமம்மா.
நன்றி அம்மா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நீங்க யாழ்ப்பாணமா?
ஆமாம்.
இப்ப வந்து மக்களுக்கு வந்து இப்ப ஓட் பண்ணியிருக்காங்க தானே, ஓட் பண்ணி நாடாளுமன்றத்துக்கு மன்றத்துக்கு போன அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கு அவங்களோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றலைன்னு சொல்றாங்க.
எதுவுமே மக்களுக்கு எதுவுமே செய்யலை.
அது வந்து உண்மையா?
அவங்களால இப்போ எந்த பிரயோசனமும் இல்லை. புதுசாக நாங்கள் போராளி கட்சியை முன்னாள் போராளிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம்.
இப்ப படிச்ச ஒருத்தர் வந்து போனா எப்படி இருக்கும்?
ஒன்றும் வேலை இல்லை. அவன் படிச்சுட்டு அவங்க தங்க காசை உழைக்க பார்ப்பாங்களே, படிக்கல.
இப்ப காசு உழைக்காமல் மக்களுக்காகவே சேவை செய்யறாங்கன்னு.
ரா சம்பந்தன் கூட அட்வொகேட்டாக படித்தார். அவர் மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. அதான் சார்.
அப்ப நீங்க யார் அனுப்பணும்னு எதிர்பார்க்கறீங்க?
நாங்கள் போராளி, முன்னாள் போராளிகளை தான் அனுப்புவோம்.
முன்னாள் போராளிகளை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்க அப்படியா?
அப்படியா?
சரி ஐயா, உங்களோட கருத்துக்கு நன்றி.
ஓகே.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்னன்னு சொன்னா இப்ப நீங்க வந்து ஓட் பண்ணி இதுக்கு முன்னுக்கு வாக்களிச்சிருப்பீங்க தானே? இப்ப வாக்களிக்கும் போது நீங்க ஒன்றை எதிர்பார்த்து தான் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்திருப்பீங்க. ஆனா அவங்க வந்து நாடாளுமன்றம் போயுமே அந்த இதெல்லாம் நிறைவேற்றலை என்று சொல்லி வைத்தியர் அர்ஜுனா சொல்லியிருக்கு. சோ அது வந்து உண்மையா?
நாடாளுமன்றம் போகிறாங்கன்னா நான் மக்களுக்கு எதுவும் செய்கிறதே இல்லை.
இப்ப வந்து படித்த ஒருத்தர் வந்து நாடாளுமன்றம் போனாருன்னு சொன்னா இந்த இதெல்லாம் குறையெல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும்னு நினைக்கிறீங்களா?
புதுசாக அந்த இளமாள் போகணும்னா கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய இதுகள் இருக்குது. அதுதான் நம்புகிறோம் நாங்கள்.
இன்னொன்று வந்து இப்போ ஓட் பண்ணும்போது மக்கள் ஒவ்வொரு தடவை வாக்களிக்கும் போதுமே வந்து ஏமாந்து போறதாகவுமே வந்து சொல்லிடுறாரு. சோ அது எப்படி? அதுவும் உண்மையா?
அது உண்மைதான், அப்படிதான் நடக்குது நாட்டில். அதெல்லாம் நாங்கள் என்ன கஷ்டப்படுறோம், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறோம், அதுக்காகத்தானே.
ஒவ்வொரு தடவையும் வாக்களிச்சு இப்போ ஒரு படிச்ச ஒருத்தர் வந்து அவரோட குழுவோட வந்து பாராளுமன்றத்துக்கு போனா வந்து அவரு நிச்சயம் நல்லது செய்வார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நல்லா செய்ய தான் வேணும். நல்லதான் நம்ம நாடு வந்து வித்தியாசமான ஒரு இதுக்கு மாறணும் கட்டாயம்.
எப்பவுமே ஒரே மாதிரி ஒரே இவங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்க.
ஒரே மாதிரி இருக்க, ஒரே மாதிரி இருந்து ஒரே மாதிரி கொள்ளை அடிச்சு கொண்டே இருக்கிறாங்க நாட்டில். என்னுடைய எப்படியோ மாற்றம் கொண்டு வரணும் கட்டாயம்.
ஓ, அப்ப இந்த மாற்றம் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணினா நல்லவன் நினைக்கிறேன்.
இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் கட்டாயம். அதான் எல்லாரும் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க கட்டாயமாக.
ஓகேண்ணா, நன்றி.
சரி, ஓகே.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க Jaffna தானா?
போங்க யாழ்ப்பாணம்.
ஓகே, இப்ப அரசியலுக்குள்ள டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வரப்போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து நல்ல நீதியான ஒரு மனுஷன் சொல்லி எங்களை பார்வையில் ஒருத்தட்டையிலையும் பாட்டு கொண்டு இருக்குது. அவர் அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு நல்ல செய்வார். நாங்களும் மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியுள்ள மன்னன் வருவோம்னா நாங்களும் விரும்புகிறோம்.
இப்ப வந்து இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு நல்லது செய்வேன்னு சொல்லி மக்களை ஏமாத்தினதா வந்து டாக்டர் அர்ஜுனா சொல்றாரு தானே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக உண்மையான சம்பவம் அது. ஏனென்று சொன்னால் எலெக்ஷன் தேர்தல் வந்தால் மட்டுமே ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மக்களை வந்து சந்திக்கிறாங்க. அதோடு வந்து அவங்களோட கட்ட முடியுது, முடிஞ்சிட்டா போகிறாங்க. ஒரு மக்களை சந்திக்கிறதும் இல்லை, மக்களோட எந்த தொடர்புகளும் இல்லை.
அப்படி ஒருவேளை இப்ப நடக்கிற இந்த தேர்தல்ல வந்து அவங்க நல்லது செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா ஓட் பண்றவங்க?
இதுவரைக்கும் செய்யாதவங்க, எனக்கு 50 வயசாச்சுது, இதுவரைக்கும் செய்யாதவங்க இனி ஒரு நல்லா செய்ய போகிறாங்களா நாட்டுக்கு வந்து?
அப்ப இப்ப வைத்தியர் அர்ஜுனா வந்து வந்தா செய்வாருன்னு எதிர்பார்க்கறீங்களா?
மக்களுக்கு கடைசி குறைஞ்சது 50% நன்மையாக செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அவர் செய்வாருன்னு எதிர்பார்க்கறீங்க.
எதிர்பார்க்குறோம்.
அப்ப இப்ப வரைக்கும் இந்த நாடாளுமன்றத்துக்கு போன அரசியல் கட்சிகள் வந்து எந்த நல்லதுமே மக்களுக்கு செய்யல,
மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யலையோ
செய்யறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்திருக்கேன்னு சொன்னது அர்ஜுனா சொன்னது உண்மை அப்படின்னு சொன்னாங்க.
உண்மை சம்பவம்.
ஓகே ஐயா, நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா.
இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப அரசியல் கட்சிகள் வந்து தேர்தலுக்காக போட்டிடுறாங்க தானே, அவங்க நாடாளுமன்றத்து கட்சிகளா இருந்து அவங்க போயுமே வந்து மக்களுக்கு எந்த நல்லதுமே நடக்கல. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நடக்கலேன்னு ஒன்றும் சொல்லல. அது யாழ்ப்பாணத்தில் எல்லா வசதிகளும் கடவுளேண்டு இருக்குது, எல்லாம் செய்கிறீனம். ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மக்களுக்கும் செஞ்சு கொண்டு தானே வாரினம். இல்லையண்டு இல்லை தானேம்மா.
இப்ப இப்படி மக்களுக்கு அவங்க நாடாளுமன்றத்துக்கு போயும் எந்த நல்லதும் நடக்கல என்று சொல்லி வைத்தியர் அர்ஜுனா வந்து சொல்லி இருக்கிறார்.
ம்
அப்ப நீங்க சொல்றீங்க நான் ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்
அவர் இன்னொன்னும் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சுதான் ஓட் பண்றாங்க.
ம்
ஆனா அந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களுக்கு போய் சேர இல்லைன்னும் அவர் சொல்றாரு. அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ ஒரு கதைக்கு வேணா எங்கள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் கேட்குறது இதெல்லாம் எங்களுக்கு அரசாங்கத்தால் இவ்வளவு உதவிகள் கிடைச்சிருக்குது. நாங்கள் அது இல்லைன்னு சொல்லலாம். அந்த அன்றைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவ்வளோ மக்கள் நாங்கள் இப்படி பழங்கள் எல்லாம் போட்டு விற்க இவ்வளோ சனம் வெளிநாட்டிலேருந்து வருது. இப்போ பள்ளிக்கூடம் சிங்கள சனம் லீவுண்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னடா வியாபாரம் செய்யலாம் கொள்ளலாம் என்று. அப்படி பிரச்சனை இல்லைண்டா அப்படி யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ சனங்கள் வராதேம்மா. எல்லாம் எல்லா வசதிகளும் அவருக்கு தந்து வந்து கொண்டு தான் இருக்குது. பிரச்சனை இல்லை. அதால் சோழியல் பிரச்சனைகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆனா நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாம் நடந்திருக்கா?
எதிர்பார்த்ததுண்டா விளங்கில.
இப்ப
நாங்களும் உழைக்கணும். எல்லாம் அரசாங்கம் தரணுமெண்டு கட்டாயம் இல்லை தானே அம்மா. இப்போ நாங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கணும். நாங்கள் பிள்ளைகளை நாங்கள் பெற்று நாங்கள் அது மற்றவை உதவி செய்யணுமெண்டு நாங்கள் எதிர்பார்க்கறது பிள்ளைதானே. நாங்களும் உழைக்கணும். அவையும் தங்களால் இருந்ததை அவையும் செய்யணும். கரண்ட் பில்லு முதல்
இப்ப நீங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு வச்சுதான் ஓட் பண்ணியிருப்பீங்க.
ம்
எங்களுக்கு இது இது நடக்கணும், இது இது குறையணும், அரசாங்கம் இதுகளை எல்லாம் செய்து தரணும்.
ம்
அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறி இருக்கா?
கரண்டு பில்லு நாங்கள் அண்டண்டு உழைச்சி சீவிக்கிற நாங்கள் கரண்ட் பில் கட்டுறது கஷ்டம்தான்.
ம்.
கரண்ட் பில்லு நாங்கள் அண்டு இன்றைக்கு சீவிக்கிறோம், நாளைக்கு மக்கள் சிங்கள ஜனம் பெறாடி எங்களுக்கு உழைப்பு இல்லை, வெளிநாட்டு ஜனம் பெறாடி உழைப்பு குறைவு. அப்போ கரண்ட் பில்லு 3000 4000 5000 வந்தால் கட்டுறது கரைச்சல் நானே அம்மா.
ஓரளவு குடும்பத்தார
குடும்பத்தை இப்போ மேசன் வேலையை போகிறவே நான் கரண்ட் பில் கட்டினேன் என்னண்டம்மா கட்டுறது, கட்டையில்லாதானே.
அப்ப அரசாங்கம் வந்து இப்ப எல்லாத்துக்குமே
அது அவையெல்லாம் அதை கரண்ட் பில்லையெல்லாம் குறைச்சி எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்னு தான் கேட்குறோம்.
ஆனா நீங்க ஓட் பண்ணின இது அரைவாசி நடந்திருக்கு, அரைவாசி நடக்கலன்னு சொல்றீங்க.
ம் அரைவாசி எனக்கு ரெண்டு அது முந்தி நடந்தது, இப்போ குறைக்க போகிறேன்ட்டு கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்கிறோம், இனியும் குறைக்கணும்.
நாங்க லைனுக்கெல்லாம் நின்றோம் வாங்குறதுக்கு, அந்த காலம் இப்ப கொஞ்சம்
அண்டு அதை அந்த காலம் முதல் லைனில் நின்று சாமான் வாங்கின காலமெல்லாம் அது உப்பியம் அது நடந்துக்கன.
ம்.
அதே மாதிரி வரக்கூடாதுன்னு நாங்கள் கடவுளை அவரையும் கேட்குறோம்.
ம்.
சரியா?
சரி அம்மா.
Okay okay, thank you.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க யாழ்ப்பாணம் தானே?
ஓ ஓ சொந்த
இப்ப என்னன்னாயா, இப்ப அரசியல் கட்சிகள் வந்து வாக்களிச்ச பிறகு நாடாளுமன்றத்துக்கு போறாங்க தானே. நாடாளுமன்றத்துக்கு போன பிறகுமே வந்து மக்களோட ஆசைகள் வந்து நிறைவேறலை என்று வைத்தியர் குற்றம் சாட்டு சொல்லி அப்படித்தானே சொல்லி இருக்கிறார். அது வந்து உண்மையா?
உண்மைதானே நடக்கு.
அப்படித்தான் நடக்குது.
ஒன்றும் ஒரு அவங்க காசு எடுத்துக்கொண்டு சம்பளத்தை 1,40,000 ரூபா எடுத்துக்கொண்டு அங்கே வாடு போடுவாங்க.
இப்ப வாக்களிக்கும் போது வந்து அவங்க இது நடக்கும் இது நடக்கும்னு மக்கள் காத்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து நடந்த மாதிரியே தெரியலன்னு சொல்றார். சோ அதுவுமே வந்து
அது உண்மைதான்.
அப்ப இந்த முறை வந்து இப்ப படிச்ச ஒருத்தர் வந்து அவரோட குழுவோட நாடாளுமன்றத்துக்கு போறதுக்காக நீங்க அவங்களுக்கு வாக்களிப்பீங்களா?
பொடிகள் விளமாக்கள் இவங்களெல்லாம் மாற்றணும், அடியோட மாற்றி புதுக்க புது ஆள் போடுவோம்.
புதுசா ஒருத்தர் இருந்தா.
போட்டால் அவனுக்கு பிரச்சனை இல்லை. இவங்களை என்ன காசை பண்ணி கொண்டு தந்தை பிள்ளைகளும் தந்தை ஆக்களும் லண்டன் America அதுகளுக்கு போயிருக்கனே ஒழிய வேறு ஒன்றும் இல்லையே. ஆக்களுக்கு என்ன கிடக்கு? உங்களோட ரோட்டுகளை பாருங்க, நாங்கள் போக முடியாத கிடக்கு. கார்னருக்கு போகிறதே பெரிய கஷ்டம். அவங்க காசை பண்ணி கொண்டு அங்கே கொண்டு பாடு போடுவாங்க. சம்பளத்தை எடுத்துக்கொண்டு தண்ணியை குடிச்சு சாப்பாட்டையும் பாராளுமன்றத்தை சாப்பிட்டுட்டு போடுவோம். நான் பாராளுமன்றம் அருளமலம் தியாகர் கேட்க போய் பார்த்தேன். ஓ அப்படியான பாராளுமன்றம் தியாகர் கேட்க 5-6 தரம் போனான்.
அப்ப நீங்க இப்ப ஒவ்வொரு முறை வாக்களிச்சும் நம்பிக்கை இல்லாம தான் இருக்கிறீங்க.
நம்பிக்கை என்ன நம்பிக்கை? நாங்கள் ஒரு சிங்களவனுக்கு போகாமல் போகணும் பண்ணிட்டு போடுறோம். ஆமாம் இல்லை, சிங்களவனுக்கு போகணும் இல்லை. நாங்கள் வாக்களிக்கிட்டு அவன் மந்தையில விடுவான். அதுக்காக தான் வாக்களிக்க உண்மையான நிலையே ஒன்றும் இல்லை.
ஏதோ வாக்களிக்கணுமெண்டா அளிக்கிறீங்க.
சிங்களவன் இல்லை, வெந்து கூட வந்துடுவான். இப்போ உள்ளதையும் விட கூட அடிச்சிடுவான்.
இப்ப வைத்தியரோட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு தானே, அவர் வந்து இப்ப அரசியலுக்குள்ள வர போறதா சொல்லியிருக்கிறார். அவர் வந்தாருன்னு சொன்னா நல்லது செய்வார் அவர்.
அது எங்களுக்கு தெரியாது. அந்த வைத்தியரை பற்றி எங்களுக்கு தெரியாது.
அப்ப நல்லது நடந்தா சரி.
நல்லா நடந்தால் சரி, ஆனால் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. சரி, நல்லதாக சொல்கிறாங்க, நடக்கிறத பார்த்து செய்ய வேண்டியதான்.
ஓகே, நன்றி.
சரி சரி சரி.
இன்னைக்கு வந்து நாங்க என்ன பார்த்தோம்னு சொன்னா, வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வந்து அரசியலுக்குள்ள போகும் போறார். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்துல இருக்கிற நம்மளோட அரசியல் கட்சிகள் வந்து மக்கள் வந்து வாக்களித்தும் அவர்களுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றாதபடியா வந்து படித்த ஒரு இளைஞர் சமுதாயம் வந்து நாடாளுமன்றத்துக்கு போகணுமன்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து நாங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் கேட்டிருந்தோம். ஸோ அவங்களும் வைத்தியர் அர்ஜுனா சொன்னது சரியான பதிலுன்னு சொல்லியிருக்கிறார். என்னன்னா மக்கள் ஒவ்வொரு தடவையும் தாங்கள் இது நடக்கணும், இது நடக்கணும், இதெல்லாம் மாறணும் என்று சொல்லிதான் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்குமே ஓட் பண்ணி கொண்டு வாக்களிச்சு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வார யங்ஸ்டர் ஒருத்தர் அரசியலுக்குள்ள வாராருன்னு சொன்னாலும் அவங்களுக்கும் ஓட் பண்ணி இவர் எதுவும் நல்லது செய்வாருன்னு ஓட் பண்ணியிருக்காங்க. ஆனா எதிர்பார்த்த எல்லாருமே மக்களுக்கு வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மக்களே அவங்கள தங்களோட வாயால ஒத்துக்கொண்டாங்க. ஆனா சிலர் வந்து இதை விடையும் தங்களோட நிலையை மோசமா எடுத்து சொன்னாங்க. அதை வந்து வீடியோல பதிவு பண்ண வேண்டாம், தங்களுக்கு ஏதேனும் அதால் ஆபத்து வந்துரும் என்று சொல்லி எங்களோட பகிர்ந்து கொண்டாங்க. இப்ப கேமராவை தாண்டி எங்களோட பதிவு செய்து கொண்டாங்க, இப்படியானதெல்லாம் நாங்க எதிர்நோக்கிறோம் என்று சொல்லி. ஸோ மக்கள் வந்து இவ்வளவு பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றாங்க. காரணம் வந்து ஓட் பண்ணியும் அரசியல்வாதிகள் வந்து தங்களுக்கு செய்யலை என்று சொல்லி. ஆனா வைத்தியர் அர்ஜுனா வந்து மக்களோட இடத்துல இருந்து அதை பார்த்து வந்து அரசியல்வாதிகளுக்கு அதை உணர்த்தணுமென்றபடியா தானும் அரசியலுக்குள்ள வர்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறார். ஸோ இந்த முடிவு வரவேற்கத்தக்கதுண்டு வந்து மக்களுமே சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவ் பதில்கள் தான் மக்களுடைய வந்து வந்திருக்கு. நெகட்டிவான பதில்கள் என்று சொல்ற மாதிரி ஒருத்தருமே சொல்லல. ஸோ வைத்தியர் அர்ஜுனா வந்து சரியான ரூட்ல தான் போறார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களுக்காக எங்களோட நீங்களும் தொடர்ந்து பயணிச்சு கொண்டே இருங்க. ஸோ இன்றைக்கு இந்த Thai Naadu யூடியூப் சேனல் நிகழ்ச்சியிலிருந்து நாம் விடைபெற்று மீண்டும் பயனுள்ள நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறும் நான் ஹரிணி. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட எப்பவும் தொடர்ந்து இணைந்திருங்கள்.